அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பாராளுமன்றத்தில் நடந்த ஒரு சம்பவம். பாராளுமன்றத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த சபிகுர் ரஹ்மான் என்ற எம்பி பாராளுமன்றத்தில் வந்தே மாதரம் என்ற பாடலை பாடவிடுகின்றார்கள். அனைத்து எம்பிக்களும் எழுந்து நின்று அந்த பாடலுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு காட்சி. அப்படிப்பட்ட நேரத்தில் அனைவரும் எழுந்து வந்தே மாதரம் பாடலுக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் சபிகுர் ரஹ்மான் என்ற அந்த எம்பி மட்டும் என்ன செய்கின்றார் என்றால், பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்கின்றார். அந்த பாடலுக்கு எழுந்து நின்று மரியாதை செய்யாமல் அங்கிருந்து வெளியேறுகின்றார். இதை வந்து பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் மீரா குமார் பார்வையிடுகின்றார். பார்த்தவனையும் அந்த இடத்திலே கடுமையான கண்டனம். எப்படி இவர் வந்து வந்தே மாதரம் பாடல் ஒலித்து கொண்டிருக்கும் பொழுது இவர் எப்படி எந்திரிச்சு வெளியே போகலாம், இது சரியா, இவர் வெளியே போக காரணம் என்ன, ஏன் இவர் வெளியே போனார் என்று சொல்லி கடுமையான கண்டனத்தை மீரா குமார் என்பவர் பதிவு செய்கின்றார். உடனே பாஜக சொல்லவே வேணாம், உடனே ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு தேசிய கீதத்தை அவமதிப்பு செய்யக்கூடாது, மீரா குமார் வந்து சபிகுர் ரஹ்மானை கண்டித்தது மிக சரியான நடைமுறை, அந்த நடவ நடவடிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், இதுக்கு வந்து அந்த சபிகுர் ரஹ்மான் எம்பி வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லி காட்டுக்கூச்சல் போடக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகின்றது என்றால், நாட்டில் என்ன நடக்கின்றது, நாட்டின் நடப்பு என்ன, இந்த இந்திய நாட்டினுடைய வரலாறு என்ன, முஸ்லிம்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன என்பதை பற்றி தெரியாதவர்களும் கூமுட்டைகளும் நாட்டில் பொறுப்பாளர்களாக பதவி வகிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்பது இந்த சம்பவத்தின் வாயிலாக நமக்கு புலப்படுகின்றது. வந்தே மாதரம் பாடலை மதிக்காமல் எழுந்து போனதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சபிகுர் ரஹ்மான் இடத்துல சொல்லப்படுகின்றது. அவர் திட்டவட்டமாக சொல்கின்றார். என்ன சொல்றாரு? வந்தே மாதரம் பாடலுக்கு நான் ஏன் மரியாதை செய்யணும், வந்தே மாதரம் பாடலை நான் ஏன் பாட வேண்டும், வந்தே மாதரம் பாடும் பொழுது நான் ஏன் எந்திரிச்சு நிற்க வேண்டும், ஒரு காலத்தில் நான் நிற்க மாட்டேன். காரணம் என்ன?
வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை கொள்கையாக கொண்டவன் நான். அந்த ஏகத்துவ கொள்கையை மொழிந்த நான் வந்தே மாதரம் என்று சொல்லி எங்களுடைய தாய் மண்ணை வணங்குகின்றேன், மண்ணுக்கு வந்தனம் செய்கின்றேன் என்று சொல்லக்கூடிய இணை வைப்பு சொல்லை ஒரு காலத்திலும் நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய பதவி போனாலும் பரவாயில்ல, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த ஒரு வார்த்தையை நான் மொழிய மாட்டேன். என்னை வந்து இந்த நாட்டில் என்ன தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு என்னுடைய கட்சி என் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாலும் பரவாயில்ல, இந்த ஏகத்துவ கொள்கையில தான் நான் இருப்பேன் என்று சொல்லி மரண அடி கொடுக்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். இந்த வந்தே மாதரம் பாடல் என்று இந்த பாடல் இருக்கின்றதே, இந்த பாடலுக்கு என்ன ரோலு? அரசியலமைப்பு சாசன சட்டத்தில் இந்த பாடலை பற்றி என்ன இருக்கின்றது? இந்த பாடல் ஒலிக்கப்படும் பொழுது எழுந்து நிற்க வேண்டும் என்று எவனும் சட்டம் சொல்லி வச்சிருக்கிறானா? என்ன சட்டம் இருக்கின்றது என்ற என்று தெரியாத கூமுட்டைகள் நாட்டில் வந்து சபாநாயகனுடைய பதவியில் இருக்கக்கூடியதை பார்க்கின்றோம். வந்தே மாதரம் பாடல்னா என்ன? முதல்ல இது இவர்களுக்கு தெரிகின்றதா? முஸ்லீம்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன இவனுக்கு விளங்குதா? ஒன்றும் விளங்க மாட்டேனுது. வந்தே மாதரம் பாடலினுடைய பின்னணியை ஒருத்தன் விளங்கியிருந்தான்னா அவன் இப்படி கேட்க மாட்டான், ஏன் எந்திரிச்சு போறாரு? எந்திரிச்சு தான் போவாரு. இந்த பாடல் ஒலிக்கப்பட்டால் இதற்காக அந்த அந்த இடத்துல இருந்து வெளிநடப்பு தான் செய்வார், மதிக்க மாட்டார். இது இஸ்லாமியருடைய கொள்கை கோட்பாடு. இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டினுடைய சட்டம் என்ன? வந்தே மாதரம் பாடினா எந்திரிச்சு நிற்கணும்னு அரசியலமைப்பு சாசன சட்டம் சொல்லுதா? இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோமே ஆனால், நாட்டினுடைய வரலாறு, ஆனந்த மடம் என்று ஒரு நாவல் எழுதுகின்றார்கள். அந்த நாவல் எதற்காக எழுதப்படுது? கல்கத்தாவில் முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில் ஒரு கலவரத்தை பின்னணியாக கொண்டு அந்த நாவல் எழுதப்படுகின்றது. அந்த நாவலில் முஸ்லீம்களை வேறிருப்பதற்காக இந்துக்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அப்படி வேறு இருக்கும் பொழுது முஸ்லீம் யார் இந்து யார் என்பதை பிரித்து பார்ப்பதற்காக ஒரு கோடு வேடா வந்தே மாதரம் பாடலை கையில் எடுக்கிறான். வந்தே மாதரம் என்ற பாடலை எவன் பாடுறானோ அவன்லாம் இந்து, அதை பாட மறுக்கிறவன் முஸ்லீம். காரணம் என்ன? முஸ்லீம் வந்து வெறுமனே சும்மா கூட இந்த வந்தே மாதரம் பாடலை பாட மாட்டான். ஏன்னா அவன் அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்கணும் என்பதில் கொள்கையில உறுதியாக இருக்கிறான். அவனை போய் மண்ணை வணங்க சொன்னா அவன் வணங்குவானா? மரமட்டையை வணங்க சொன்னா வணங்குவானா? நாய் நரியை வணங்க சொன்னா அவன் வணங்குவானா? அவன் எப்படி வணங்குவான்? அவன் வந்து அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதை கொள்கையாக கொண்ட ஒரு முஸ்லீம் மண்ணை வணங்க வேண்டும் என்ற கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டான். வந்தே மாதரம் பாடல உயிரே போனாலும் பாட மாட்டான் என்பதை இந்துக்கள் விளங்கி வைத்திருக்கின்றார்கள். அதை இது முஸ்லீம்களை கருவறுக்கக்கூடிய சங் பரிவார கூட்டம் விளங்கி வைத்திருக்கின்றது. அந்த நாவலில் எப்படி வருது? உயிரே போனாலும் இவங்க பாட மாட்டாங்கடா, அப்படி பாடாம மறுத்தானா அவனை போட்டு தள்ளு, இப்படி ஒரு கோடு வேடா இதை பயன்படுத்தினா அப்பதான் வந்து சங் பரிவார கும்பல் இதை பார்த்துக்கிட்டு, ஆகா இது நல்ல ஐடியாவா இருக்கே, இந்த வந்தே மாதரம் பாடலை பாட சொல்லி முஸ்லீம்களை நம்ம நிர்பந்தம் பண்ணோம்னா, இது தேசிய கீதம்னு முஸ்லீம் மக்கள்கிட்ட கொண்டு போனோம்னா, நாட்டு மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போனோமே ஆனால் அதை இவன் மறுப்பான். அப்போ இவன் மறுத்தான்னா இவன் தேசிய கீதத்தை பாட மறுக்கக்கூடிய தேச துரோகின்னு இவனை நம்ம சொல்லிடலாம், இது சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லி அப்போதான் சங் பரிவார கும்பல் வந்து இந்த தேசிய கீதமாக வந்தே மாதரம்ன்றதை அறிவிப்பு பண்ணுறான். இதை இந்த காங்கிரஸில் இருக்கக்கூடிய கூமுட்டைகளும் இதை நம்பிக்கொண்டு அவனும் வந்து வந்தே மாதரம் பாடலை தேசிய கீதமாக அங்கீகரிக்கலான்னு சொல்லி பாடும் பொழுதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல காங்கிரஸ் மாநாட்டில் இந்த பாடல் ஒலிக்கப்படும் பொழுது முகமது என்ற காங்கிரசினுடைய முஸ்லீம் பிரமுகர் அதை மறுக்கிறாரு. இது எப்படிப்பா, இது எப்படி நாங்கள் பாடுவோம், இது காங்கிரஸ் எப்படி இதை சொல்லலாம் என்று சொல்லி அதை கண்டித்து அதுக்கப்புறம் அவங்களே வழிக்கு வந்து கரெக்டு தான், இது உங்களுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கு, ஜாரே ஜஹாங்கே அச்சா அப்படின்னு அந்த பாடல்னா பாடிட்டு போங்க என்று சொல்லி முஸ்லீம்களுக்கு விதிவிலக்கு கொடுத்து ரெண்டு தேசிய கீதம் கொடுக்குறாங்க. இங்கிட்டு வந்து வந்தே மாதரம் ஒன்று, முஸ்லீம்களுக்கு ஜாய ஜாய ஜஹாங்கே அச்சா அப்படின்ற பாடல் ஒன்று அப்படின்னு கொடுக்கும் பொழுது கடைசியில் நாடு சுதந்திரம் அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல எது தேசிய கீதமாக வைக்கிறது அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கும் பொழுது தேசிய கீதத்துக்கான போட்டியில் தோல்வி அடைந்த ஒரு பாடல் தான் வந்தே மாதரம் பாடல். மண்ணை வணங்குறது எப்படி அறிவுடைமையாக இருக்கும், இது மடமை அப்படின்னு சொல்லி அந்த பாடலை தள்ளி கடைசியில் வந்து ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகணமன என்ற பாடலை வந்து இது தேசிய கீதமாக மக்கள் அங்கீகரிக்கின்றார், நாடு அங்கீகரிக்கின்றது. இந்த வரலாறு தெரிஞ்சிருந்தா இந்த அம்மா இப்படி கேட்பாங்களா? இவன் இவர் எதுக்கு எந்திரிச்சு போறாரு, ஏன் எந்திரிச்சு போ எந்திரிச்சு தான் போவாரு, இந்த பாடல் பண்ண போட்டா நிக்கணும்னு எங்க இருக்கு? இது தோல்வி அடைஞ்ச ஒரு பாடல், தூக்கி எறியப்பட்ட ஒரு பாடல். அப்படிப்பட்ட பாடலை நீங்க பாராளுமன்றத்தில் ஒழிச்சிங்கன்னா எங்க முஸ்லீம் எப்படி, ஏகத்துவவாதி எப்படி அதை ஏற்றுக்கொள்வான் என்று ஒரு சாதாரண அறிவு கூட இல்லாமல் இந்த மீரா குமார் வந்து இப்படி ஒரு கேள்வியை கேட்கறத பார்க்குறோம். ஆனால் மீரா குமாரிக்கு வர வரலாறு தெரியல. மீரா குமாரி வந்து இப்போ சங்பரிவார கூட்டத்துக்கு ஜால்ரா தட்டக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கின்றார்கள். சங்பரிவார கூட்டத்துக்கு ஜால்ரா தட்டக்கூடிய ஒரு நிலையை பார்க்குறோம். ஆனால் மீரா குமாரிக்கு வந்து ஒரு வரலாறு, அவங்க அப்பாட்ட அந்த வரலாறை படிச்சிருந்தா, அவங்க அப்பா பட்ட பாடையெல்லாம் கேட்டிருந்தா இப்படி சங் பரிவாருக்கு ஜால்ரா போட மாட்டாங்க. மீரா குமாரியினுடைய அப்பா யாரு? பாபு ஜெகஜீவன் ராம் அப்படின்றவர் இராணுவ அமைச்சராக இருக்கின்றார். அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர். அந்த தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த பாபு ஜெகஜீவன் ராவ் என்ன சொல்றாரு? காந்தி சிலையை போய் திறந்து வைக்கிறார். எந்த பொறுப்புல இருந்துகிட்டு? நாட்டினுடைய பிரதமர் பதவிக்கு அடுத்து இருக்கக்கூடிய இராணுவ அமைச்சரனுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய இந்த பாபு ஜெகஜீவன் ராவ் என்ன பண்றாரு? போய் காந்தி சிலையை திறந்து வைக்கிறாரு. காந்தி சிலைக்கு தீட்டு கழிக்கிறாங்க. காந்தி வந்து உயர்ந்த ஜாதி, உயர்ந்த ஜாதியை சேர்ந்த ஒருவருடைய சிலையை இவர் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த பாபு ஜெகஜீவன் ராவ் என்ன பண்றாரு? இவர் திறந்ததுனால காந்தி சிலைக்கு தீட்டு வந்துருச்சு, தீட்டு ஏற்பட்டு போச்சுன்னு சொல்லி சங் பரிவார கும்பல் காந்தி சிலையை கழுவி விட்டானா இல்லையா?
ஏண்டா காக்கா எச்சம் போட்டால் போய் கழுவி விடு, ஏதாவது அசிங்கம் பண்ணி போட்டால் கழுவி விடு, ஏன்னா பாபு ஜெகஜீவன் ராவ் திறந்ததுனால ஏண்டா அது அசிங்கமாச்சு என்று நாடு கொந்தளித்தது. ஆனால் அதுதான் சரின்னு சொல்லி வாதிட்டான். அப்படிப்பட்டவருடைய மகள் தான் இப்போ சங் பரிவாருக்கு ஜால்ரா தட்டக்கூடிய ஒரு நிலையை பார்க்குறோம். நாட்டினுடைய வரலாறு தெரியாம, நாட்டினுடைய தேசிய கீதம் எதுன்னு தெரியாத ஆளு தான் இங்கே வந்து நாட்டினுடைய சபாநாயகர். அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து நாடு போய்கிட்டு இருந்தா நாடு வல்லரசாயிருமா, உருப்பட்டுமா இந்த நாடு அப்படின்னு நடுநிலையாளர்கள் அவங்கள நோக்கி கேள்வி கேட்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் முஸ்லீம்கள் வந்து ஜனநாயகமனக்கு மரியாதை கொடுக்கணும், அதில் இணை வைப்பு வாசகங்கள் இல்லைன்ற அடிப்படையில் தேசிய கீதமாக நம்ம அங்கீகரிக்கிறோம். ஆனால் சங் பரிவார கும்பல் என்ன பண்ணுறான், அவங்களுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்தே மாதரத்தை போடுறானா இல்லையா? அப்போ வந்தே மாதரத்தை போட்டு ஜனகண மனவை புறக்கணிக்கிறவனுக்கு பேர் வந்து தேச துரோகியா? நாட்டினுடைய தேச கீதமா தேசிய கீதமா ஜனகண மனவை ஏற்றுக்கிட்டவனுக்கு பேரு தேச துரோகியா? யாருப்பா தேச துரோகி? தேச தியாகிக்கும் தேச துரோகிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாதா அப்படின்னு அவரிடத்துல நடுநிலையாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் இதில் கவனிக்கணும். ஒரு விஷயம் வந்து ஒருத்தவனுக்கு பிடிக்கலைன்னா அதை அவன் மேலே திணிக்கலாமா? இப்படி திணிக்கிறது அறிவுடைமை ஆகுமா? அப்படி திணிக்கிற உண்மையிலே தே வந்தே மாதரமே இருக்கட்டும், அதுவே வந்து தேசிய கீதமாக இருக்கட்டும், அதை எப்படிப்பா நீ ஏன் மேலே திணிப்ப? அப்படி திணிக்கிறது வந்து ஒரு அறிவுடைமையா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு இப்போ உயர்ந்த ஜாதி, இந்த சங்பரிவார கூட்டத்தில் இருக்கிறவங்கள உயர்ந்த ஜாதியில் இருக்கான்னா மாட்டுக்கறி தின்ன மாட்டான். அவனை போய் நீ மாட்டுக்கறியை திண்டுதான் அவனு வாயில வச்சு திணிச்சா விடுவானா? அவன் பார்த்தாலே வாந்தி எடுத்துட்டு ஓடிடுவான். அப்படிப்பட்டவன்ட்ட நீ மாட்டுக்கறியை திண்டுதான் தீரணும் அப்படின்னு சொன்னா இது திணிக்கிறதா இல்லையா? உனக்கு பிடிக்கலன்னா நீ எந்திரிச்சு போயிட்டே. பீஃப் பிரியாணி போடக்கூடிய ஒரு சபையிலிருந்து ஒரு பிராமணால் ஓடுனார்னா நல்லபடியா ஓடுங்க, உங்களுக்கு பிடிக்காது, நீங்க ஏன் இதை சாப்பிடணும் இப்படி கேட்குறவன் அறிவாளியா? இவரையும் எந்திரிச்சு ஓடினாரு. பீஃப் பிரியாணி போடக்கூடிய அந்த சபையிலிருந்து இவர் எப்படி புறக்கணிக்கலாம், இவர் பிரியாணி தின்னுட்டு தானே போக வேண்டும்னு சொன்னா இது எப்படிப்பா அறிவுரிமையாகும்? நாங்கள் ஏக இறைவன், ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்கக்கூடிய கூட்டம், ஏகத்துவத்தில் உறுதியா இருக்க கூட்டம். நீங்க நாய் நரி மரம் மட்டை எல்லாத்தையும் நீங்க வணங்குவீங்க, அத்தோட பதினொன்னு அத்தோட இதுவும் ஒண்ணுன்னு சொல்லி நீங்க வணங்குவீங்க. அந்த மாதிரி எங்களால் வணங்க முடியாது. எங்களுடைய கொள்கை கோட்பாடு அப்படி இருக்கின்றது. நாங்கள் ஏக இறைவனை மட்டும் வணங்கக்கூடிய கூட்டமாக இருக்கிறோம். அப்படின்னும் பொழுது நாங்கள் எப்படி வந்து இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வோம்? இப்படி ஒருத்தன் யோசிப்பானா? அதை விட்டுட்டு நான் இதை பாடுறதுனால நீயும் பாடித்தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து இது எப்படி அறிவுடைமையாகும், இப்படி எப்படி திணிக்கலாம், இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அவங்க என்னத்தை வேணாலும் வணங்குவாங்க, அதனால இது வந்து அவங்களுடைய அந்த மத நம்பிக்கையை புண்படுத்துறதாகவும் ஆகாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பன்னியை நம்ம அடித்து விரட்டுவோம், சரி அந்த அதை பார்த்தா அருவருப்பாக இருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதையே வணங்குவாங்க. அதனால ஒரு பன்னியை பார்த்து ஒருத்தன் ஓடுறான்னு வைங்க, அவன் போய் என்னுடைய மத உணர்வை இவன் புண்படுத்துகிறான், நான் எதை கடவுளாக நினைக்கிறேனோ அவன் அங்கே ஐயரவப்பட்டு அதை பார்த்து இவர் ஓடுகின்றார், அதனால இவர் அதை நடு வீட்டில் தூக்கி வைக்கணும்னு எவனா சொன்னான்னா ஏன்னா உனக்கு என்னடா ஆச்சுன்னு கேட்போமா இல்லையா? இவன் நீங்கள் வந்து கண்டதுங்களையும் வணங்குனீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியுமா? நீங்கள் மண்ணை போய் வணங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பா? மண்ணை நீங்கள் வணங்குனீங்கன்னா அது மண்ணுன்னு நாங்கள் நம்புகிறோம், அதை கடவுள்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அது உங்களுடைய நம்பிக்கை. உங்களுடைய நம்பிக்கையை இங்கே கொண்டு வந்து நிற்கிறீங்க. அப்போ வந்து பார்க்குறோம் இந்த மாதிரியான வேலை இங்கே வேணாம். இஸ்லாம் எந்த அளவுக்கு சொல்லி காட்டுகின்றது என்றால் ஏக இறைவனை வணங்க வேண்டும் என்பதுதான் சரியான கொள்கை. ஆனால் அதை இஸ்லாம் உங்க மேலே திணிக்காது. நீ ஒரே இறைவனை தான் வணங்குன்னு என்ன என்னைக்காவது எந்த முஸ்லீமாவது யாரையாவது மிரட்டினானா? அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான், லா இக்ராஹ ஃபித்தீன் கத்த பையன ருஸ்து மினல் ஐ ஃபமன் யுக்புர் பித்தாவூதி வ யுமின் பில்லாஹ் ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா லன்ஃபிசாம லஹா. இந்த மார்க்கத்தில் எவ்வித வற்புறுத்தலும் கிடையாது. தீய வழியிலிருந்து நல்வழி பிரித்து அறிவிக்கப்பட்டு விட்டது. யார் தீய சக்திகளை மறுத்துவிட்டு அல்லாஹ்வுடைய கயிறை பற்றி பிடிக்கின்றார்களோ அவர் பலமான கயிற்றை பற்றி பிடித்தவராவார். அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுறான், கல்லா இன்னஹா தஸ்கிரா ஃபமன் ஷா தகரா. அப்படி கிடையாது, இது அறிவுரை. விரும்புனா ஏத்துக்கோ, இல்லாட்டி போயிட்டே இரு. விரும்பியவர் ஏற்றுக்கொள்ளட்டும், விரும்பியவர் மறுக்கட்டும். இஸ்லாம் இப்படி சொல்லி காட்டுகின்றது. இது சரியான கொள்கை. சரியான வியாபாரம்ன்றது என்ன தெரியுமா? ஒரு பொருளை வாங்கி என்னத்தையா ஒரு பொருளை இப்படி பார்க்க போனோன்னு இப்படி கையில தொட்டு பார்த்தோன்னே இதை நீ வாங்கியே ஆகணும், ஏன்னா எனக்கு வியாபாரம் நடக்கலை, இதை நீ வாங்காட்டி நான் வந்து இன்னைக்கு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி திணிக்கிறான்ல, அது அவன் ஒரு உண்மையான வியாபாரியா? ஏ இதுதான்ப்பா ப்ராடக்ட், பக்கா ப்ராடக்ட், விரும்பினா வாங்கி இல்லாட்டி போயிட்டேறா அப்படின்னு சொல்றவன் உண்மையான வியாபாரியா? டூப்ளிகேட்டு பொருளை விற்கிறவன் என்ன செய்வான் அப்படின்னு தொட்டு பார்த்தா தலையில கட்டிடுவான். நீ ஏன்டா தொட்ட, தொட்டதுக்கு ஐநூறுரூவா குடுறா, பார்த்ததுக்கு ஐநூறுரூவா கொடு, வாங்கினது ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லுவானா இல்லையா? அப்ப விரும்புனா ஏத்துக்க, விரும்பாட்டினா போயிட்டேரு. இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய கோட்பாடு. இது வந்து இந்த வியாபாரம் நல்ல வியாபாரம். அப்படி இஸ்லாம் சரியான கொள்கையில் இருக்கிறதுனால ஏத்தா ஏத்திக்கிட்டு போ, இல்லாட்டி போயிட்டே இரு, மறுத்தா மறுத்துட்டு போ. ஏத்தா உன் நன்மைக்கு நீ ஏத்துக்கிட்ட, மறுத்தா உனக்கு தான் நஷ்டம். இப்படி சொல்லக்கூடியதுதான் இஸ்லாமிய மார்க்கம். ஆனா அங்கே என்ன, நீ வந்து எங்களுக்கு ப்ராடக்ட் விற்பனை ஆகலை, ஒருவரும் பாட மாட்றான், நீயாவது பாடுறா அப்படின்னு சொல்கிறது வந்து இது எந்த அளவுக்கு மிக கேவலமான ஒரு நிலை. இந்த மாதிரி திணிக்கிற வேலையை வைக்காதீங்க. நடுநிலையான இந்துக்களும் சிந்திப்ப சிந்திக்கணும். இது வந்து நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுக்கு பிடிக்காத எங்கள் மேலே திணிக்கிறீங்க அப்படின்றதையும் கவனத்தில் கொள்ளணும். உண்மையான தேச தியாகி யாரு, தேச துரோகி யாரு அப்படின்றதையும் இந்த நாட்டு மக்கள் விளங்கி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாயுதமான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.